பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
கோவையில் கலாஷா நகை கண்காட்சி துவக்கம். தென்னிந்தியாவின் முன்னணி தங்க நகை விற்பனையாளரான கேப்ஸ் கோல்டு நிறுவனத்தின் உட்பிரிவான கலாஷா நிறுவனம் இந்திய பாரம்பரிய நகை கண்காட்சியை கோவையில் துவக்கியது. இந்த கண்காட்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸ் ஹோட்டலில் ஜூலை 16, 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் 3 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் பண்டிகை காலங்களுக்கு ஏற்ற நகைகளும் திருமணங்களுக்கு ஏற்ற வகையிலான கைத்திறன் கொண்ட நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்திய பாரம்பரியத்தையும் நவீன தொழில்நுட்பத்தையும் இணைத்து இந்த நகைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. விழாவில் பிரபலமான மகளிர் தொழில் முனைவோர் மற்றும் நிறுவன தலைவர்கள் பங்கேற்றனர். கலாஷா நிறுவனத்தின் இயக்குநர் ஆஷிகா சந்தா மற்றும் உரிமையாளர் ஷ்ரவன்குமார் கூடூர் ஆகியோர் கண்காட்சி துவக்க நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தனர். நிகழ்ச்சியில் டர்ன்ஸ் காயு ஹோம் ஃபுட்ஸ் இயக்குனர் காயத்ரி சுரேந்திரன், அத்வல்த் ரியல்டி PVT இயக்குனர் சுஜாதா விஜயசேகரன், எஸ்எஸ்டி கலர்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி கருணா பிரியா, சுகுணா நிறுவனங்கள் துணைத் தலைவர் சாந்தினி அனிஷ்குமார், மிர்ராஸ் காப்பி இந்தியா PVT இயக்குனர் வள்ளிமயில் சுப்பிரமணியன் ஆகியோர் இந்த கண்காட்சி துவக்க விழாவில் பங்கேற்றனர். இந்த கண்காட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய மணப்பெண் நகை தொகுப்பில் கோயில் நகைகள், வைரம் பதித்த நகைகள் மற்றும் பாரம்பரியம் நிறைந்த மணப்பெண் அணிகலன்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய கலாச்சாரத்தின் ஆழமான மதிப்பையும் பழம்பெரும் அழகிய நகை வடிவங்களையும் இந்த கண்காட்சி பிரதிபலிக்கிறது. இதுகுறித்து கலாஷா நிறுவன நிர்வாகிகள் கூறியதாவது: இந்த நகைகள் ஒவ்வொன்றும் ராஜசிக அழகுடன் உருவாக்கப்பட்டவை. இந்த பாரம்பரியம், கலை, கலாச்சாரம் அனைத்தையும் மையமாக கொண்டு பிரமிப்பூட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. காலத்தால் அழியாத இந்த சிறப்பான நகைகள் அணிந்தால் உங்களின் அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் என்றனர்.
Aparna Sunku, fashion designer, jewellery curator, and மறுபடி Kalasha Jewels, Fine Jewels from Hyderabad, Bangalore, Vijayawada வந்தாச்சு. எவ்ரி இயர் ரெண்டு டைம் நாங்கள் இந்த கண்காட்சி ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது எயித் இயரு. அண்ட் இந்த வருஷம் எங்கள் கூட the new generation Ashika and Ishika இருக்காங்க. கம்யா கம்யா. அவங்க இந்த வாட்டி இந்த நியூ ஜெனரேஷன் செலக்ட் பண்ண, க்யூரேட் பண்ண கலெக்ஷன் இதெல்லாம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ பிரைட்ஸ் அண்ட் க்ரூம்ஸ் எல்லோரும், யார் யார் இப்போது கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்குது, இல்லை கல்யாணம் ஆக போகுது, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இன்னைக்கு, நாளைக்கு, நாளா நாளைக்கு 16, 17, 18 July Residency Towers Legend ஹாலில் 3 நாள் கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் எக்ஸிபிட் இருக்கும்.
Very exclusive collection இருக்குது. ஜடாவ் கோல்ட் டைமண்ட் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் இருக்குது. டைமண்ட்ஸ் வந்து VVS EF collection at only 54,999 and no making, no wastage on diamond and jadau jewelry and 50% off on making charges for gold jewelry. So கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வாங்க. We are waiting for you and let's hear from.
Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். So I'm a little <laughs> bad with Tamil, so I'll just continue in English. So we are Kalasha Fine Jewels and this is Ashika Gupta, director of Kalasha Fine Jewels. We are here celebrating with Coimbatore now. We bought some heritage jewelry for you, mixed with gold, kundan, nakshi, and everything possible. Do visit us, explore the new collection. I hope you'll take a piece along with you guys when you visit here. And I would also like to mention that we got a new bridal collection exclusively in diamonds and nakshi. So do come and visit. Thank you.
And brought up here. இங்கே நிறைய ஜுவல்லரி ஸ்டோர் இருந்தாலும் ஒரு ஒரு வருஷமும் we are waiting for Kalasha to come with their exhibition. இங்கே எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் இவங்களோட jewellery line. I am very happy to be here today. Thank you.
Maniyan. நாங்கள் Karaikudi Chettiars, settle down in Coimbatore. நாங்கள் Karaikudi Chettiars very crazy of diamonds. நாங்கள் நிறைய டைமண்ட்ஸ் வாங்குவோம். பட் காரைக்குடி ப்ரைஸுக்கு இங்கே கலாஷா எக்ஸிபிஷனில் இவ்வளோ amazing collection.
So nice. I think we need to clap for that. <laughs>
For the same price with IGI certificate with no making wastage, it's really wonderful.
Suguna இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து. So Aparna Akka, when she invited me for this function, I was very excited because every year Kalasha, they come and they go back with a blast. I think the entire city, they make the city more shining and more beautiful with their jewelry. And we love to flaunt their jewelry. It's because each piece is a statement piece. Their craftsmanship is very exquisite, and their designs are traditional but also modern in a very subtle way. So, and I think the next generation of directors from the Kalasha family, they have come this time, and it only shows their dedication towards bringing affordable yet very fine jewelry to the crowd in Coimbatore. And all the best to Kalasha, and I request all the ladies of the city, please come and get a statement piece for yourself. You will be very happy to flaunt it.